நம்ம கவுண்டமணி தினேஷ் சார் ஒரு ஸ்டெப்பு. ஜனக்கு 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 போடுங்க அப்படியே ஒண்ணு. ஆமா, ஆமா.
ஊரை காக்க உருவான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம் இல்ல, இது இல்ல.
நாங்க எல்லோரும் விளையாட்டு பிள்ளை. வருத்தப்படாத வாலிபர் சங்கம். கொக்கா மக்கா, கொக்கா மக்கா. இது வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அரசக்கா, அரசக்கா.
டாடி, அந்த டோன் போடு டாடி. ஜித்து, ஜித்தா.
அது போடுங்க, அது போடுங்க.
ஏ ஜின் ஜிக்கா, ஏ டனக்கு டக்கா, ஏ டண்டனக்கா, ஏ டனக்கு நக்கா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கெல்லாம் பார்த்ததுல, எங்க ஜீ தமிழ்ல உங்க எல்லாரையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நகல் நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து மக்களிடையே நல்ல ஒரு மதிப்பு ஏற்பட்டது, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, நன்றி. Thank you, thank you so much தலைவர். Thank you, வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு தேதி 30, 1 days to go. நாளைக்கு முடிஞ்சோடனே நியூ இயர் வரப்போகுது. நாட்கள் ரெக்கை கட்டி பறக்குது, வருடங்கள் கடிகாரம் போல போகுது, கஷ்டங்கள் ஆமை போல நகருது, சந்தோஷம் ராக்கெட் போல மின்னி மறையுது. இதுதான் வாழ்க்கை. இந்த வருஷம் நம்ம பார்த்துருப்போம். கஷ்டமெல்லாம் ஸ்லோவாக போகும், சந்தோஷம் ராக்கெட் மாதிரி மின்னு டக்குன்னு போய் மறைஞ்சிடும். அப்படியே நம்ம லைஃப் இருக்கு. ஆமாம், அடுத்த வருடம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும், கடவுளை வேண்டிக்கலாம். ஓகேங்களா? ஓகே. என்னடா இந்த கெட்டப்பில் வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? நேற்று தமிழா தமிழா ப்ரோக்ராம் போயிருந்தேன். இந்த கெட்டப் தான், இதே கெட்டப் தான் போயிருந்தேன். Black and black, இந்த ஷர்ட்டு, டிஆர், அவ்வளோதாங்க. இப்படி தான் போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் கிட்ட நகல் கலைஞர் வந்திருந்தாங்க. எல்லாரையும் ஒன்றா பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு ஸ்டேஜ் போனால் அஞ்சு பேரை பார்க்க முடியும், நாலு பேரை பார்க்க முடியும். பிரகாஷ் ராஜ் மாதிரி, செந்தில் மாதிரி, அஜித் மாதிரி, நம்ம விக்ரம் மாதிரி நாலு பேர் பார்க்க முடியும், மூணு பேர் பார்க்க முடியும். நேற்று தமிழா தமிழா நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட 20 பேர் நகல் கலைஞர்கள், 18லேருந்து 20 பேர் இருப்பாங்க. நம்ம கேஜிஎஃப் ஹீரோ அவர் மாதிரியும், அப்புறம் ஜீவா சார் மாதிரியும், டிக்டாக்ல பார்த்தவங்க சிவகார்த்திகேயன் சார் மாதிரியும் நிறைய பேர் நகல் கலைஞர் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நேற்று ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்திருக்கேன். இன்னும் நைட்டு வரப்போ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு 12 கிட்ட ஆயிடுச்சு, 11:30 12 கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா என் சித்தி பையன் வந்து நான் ரெட் ஹில்ஸில் இருக்கேன், பூந்தமல்லியில் ரெட் ஹில்ஸ் போய் விட்டுட்டு அங்கேருந்து எனக்கு வேளச்சேரி வரது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பயங்கர லேட் ஆயிடுச்சு. செம்ம டயர்டு, ரொம்ப லாங்கு. இங்கேருந்து பூந்தமல்லி 35 கிலோமீட்டர் யூவிபி, 30 35 வரும். ஆனால் இங்கேருந்து ரெட் ஹில்ஸ் போயிட்டு ரெட் ஹில்ஸ்க்கு அவனை கூப்பிட்டுன்னு ரெட் ஹில்ஸ்லேருந்து பூந்தமல்லி போகணும். இங்கேருந்து ஒரு 30, அங்கேருந்து ஒரு 35, 65, அங்கே ஒரு 5, 70, ரொம்ப 70 140 கிலோமீட்டர் டூ டேட்டே போயிட்டேன்னா வரது ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நேற்று ப்ரோக்ராம் சூப்பர் நடந்துச்சு, செமையாக நடந்துச்சு. எல்லாரும் ஹாப்பியாக இருந்தாங்க, நல்லா கவனிச்சாங்க. ஜீ தமிழ் ஆஃபீஸில் சூப்பராக நல்ல ஒரு கோஆப்ரேஷன்ஸ், கோஆர்டினேட், மரியாதை குறைவாக பேசுறதே கிடையாது, நல்ல மரியாதையாக டீசெண்டாக பேசுனாங்க. டிஆர் சார் வாங்க வாங்க, டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னாங்க. நம்ம வந்து யூடியூப் எடுக்கிறதுலே இருப்போம். ஆனால் டிஆர்னா ஸ்டேஜ் உட்காருனா உட்காருனா, ஓட்டு எடுத்தது போதும், நான் உட்காருனா உட்காருனான்னு மைக்கில் கேட்டுனே இருந்தாங்க. சரி, நம்மளும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி ப்ரோக்ராம்லாம் பண்ணி கொடுத்தோம். நேற்று வந்து ப்ரோக்ராம் வந்தது ஜட்ஜு வந்து ஆவுடையப்பன், ஆவுடையப்பன் தான் அவர் ஒல்லியாக உயரமாக இருப்பார். ஆமாம், ஸ்பெஷல் ஜட்ஜ் வந்து சமுத்திரக்கனி சாரும், அப்புறம் வந்து இன்னொரு டைரக்டர் ஆவுடையப்பன் சாரு ஆங்கரு, சமுத்திரக்கனி சாரு அண்ட் இன்னொரு டைரக்டர், லேட்டஸ்ட் டைரக்டர் பேர் மறந்துட்டேனே, செம்மையாக இருப்பார், கண்டனம் போட்டு அவர் வந்திருந்தார். நகல் கலைஞர்லாம் அப்படியே பார்த்தாங்க. அவர் சொன்ன நகல் கலைஞருடைய வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப கஷ்டம், அவங்க அவங்களா வாழ்றத விட மற்றவங்க மாதிரி வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதில் வந்து எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க நகல் கலைஞர்கள் சொல்லிட்டு அது ஒரு டிபேட் போயிருந்துச்சு. என்ன கேட்டாங்க, என்னென்னு கேட்டாங்கன்னா, மைக்கு டிஆர் கிட்ட கொடுங்க. சார் வணக்கம் சார், நான் தான் சார் டிஆர் சுரேஷ். அப்படிங்களா, எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக தான் சார் இருக்கேன். எப்படி வந்தீங்க? டிக்டாக்ல வந்து நிறைய கெட்டப் போட்டிருந்தேன், விஜயகாந்த் சார் மாதிரி, அப்புறம் வந்து மன்சூர் அலிகான் சார் மாதிரி, பாண்டியன் சார் மாதிரிலாம் கெட்டப் போட்டிருந்தேன், டிஆர் சார் மாதிரி போட்டேன். அந்த டிஆர் சார் கெட்டப் போட்ட உடனே என்ன சொல்லிட்டாங்க, இவர் பார்க்கறது டிஆர் மாதிரி இருக்கா சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க. வியூஸ் மில்லியன்ஸில் போச்சு. ஸோ டிக்டாக்ல அதான் மக்களுக்கு பிடிச்சி சொன்ன டிஆர் கெட்டப் போட்டேன். அப்புறம் அதுக்கு மூலமாக திரைப்பட வாய்ப்பு கிடச்சி, சின்னதாக கிடச்சி, இப்போ மேடை நடன கலைஞராக இருக்கேன். இப்போ உங்கள் இதுக்கு வந்து நிற்கிறேன். ஆப்போசிட்டில் இருக்க என் தம்பிக்கிட்ட கொடுத்தாங்க. உங்கள் அண்ணன் டிஆர் மாதிரி இருக்கிறது உங்களுக்கு எதனா சங்கடம் தருதா சந்தோஷம் தருதான்னு? இல்லை, சந்தோஷம் தான் தருது. 4 வருஷத்துக்கு முன்னாடி டிக்டாக் பண்ணுறப்போ இவன் டிஆர் மாதிரி பண்ணுறப்போ நானே கிண்டல் பண்ணியிருக்கேன், கேலி பண்ணியிருக்கேன், பைத்தியக்கார மாதிரி இருக்கேன் சொல்லிட்டு சொன்னான், உண்மையாக சொன்னான். ஆனால் இப்போது உங்கள் எதிர்க்க ஜீ தமிழ் உட்காந்துருக்கா போல அப்படி சொன்னோன்னே எல்லாம் கை தட்டினாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரும் எப்படி எப்படி நகல் கலைஞர்களாக வந்தாங்க சொல்லிட்டு டிபேட்டு எல்லாம் கரெக்டாக பேசினாங்க. அதில் மனசுக்கு உருக்கமாக பேசுனது வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு.
செல்வராஜ், விஜயகாந்த் செல்வராஜ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும், மொத்தம் ஹார்ட்டே மாற்றணும். அவர் கிட்டத்தட்ட நகல் கலைஞர். இந்த கலைத்துறையில கிட்டத்தட்ட 30-32 வருஷமாக இருந்து ஊறி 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 ஸ்டேஜில் வந்து அவர் டான்ஸ் ஆடுறப்பவும் சரி, விஜயகாந்த் சார் டைலாக் பேசும் சரி, ரத்தம் வாந்தி எடுப்பார். வாயிலிருந்து ரத்தமாக வரும். அவர் நுரையீரல் பாதிப்பு, ஹார்ட் பாதிப்பு. ஆவுடையப்பன் சார் கேட்குறாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்னா, நான் கலைக்கோசரமும் வாழ்கிறேன். விஜயகாந்த் சார் ஸ்டேஜ் வந்து கை தட்டுறாங்க, அந்த சந்தோஷம் எனக்கு போதும், கலைக்காக வாழ்கிறேன், இன்னும் நான் இருந்தா போனான்னா அப்படி சொன்னோன்னே எல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க, மியூசிக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். அந்த சாங் போட்டாங்களா, அவ்வளோதான். இன்னும் நல்லா ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னடா இந்த மாதிரி இருக்கேன்ட்டு. நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேன் பார்த்தா எல்லாமே அவங்க கஷ்டத்தை சொன்னாங்க, சந்தோஷத்தை சொன்னாங்க. கலைஞர் என்ன சொன்னாங்க, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் ஸ்டேஜில் ஆடினோன்னே எல்லாம் கைத்தட்டி விசில் அடிப்பாங்க பாருங்கள், அந்த சந்தோஷம் தான் பெரிய சந்தோஷம். அதுலேயும் சில பேர் சொன்னாங்க, பேமெண்ட்டு சரியாக தரதில்லை, 4000 ரூபா 5000 ரூபா பேசுவாங்க, கையில் 2000 தான் தருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் அவங்கவுங்க கஷ்டத்தெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. போனோடனே எல்லோரும் பர்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க, ஒரு 20 பேரையும் ஒரு சின்ன சின்ன பிட்டு சாங். டிஆர் நீங்கள் வந்து எங்கள் தலை எங்கள் தலை டி அந்த பாட்டை நீங்கள் பண்ணிவிடுங்க சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தராக போயிட்டு வந்து சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் எல்லாம் போயிட்டு வந்தோடனே டிஆர் நீங்கள் போங்கன்னு படிக்கட்டில் நின்று இறங்கி நடந்து வரணும். படிக்கட்டில் இறங்கி நடந்து வரேன். வந்துட்டு எங்கள் தலை எங்கள் தலை டிஆரு டான்ஸ் ஆடினா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓன்னு கத்த ஆரம்பிச்சு கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கட் பண்ணோன்னே அங்கே போய் உட்காந்தோம். அது ஒருத்தர் ஒருத்தராக பண்ணிட்டு வரணும். இது நடந்துச்சு. இது முடிஞ்ச உடனே டிபேட் போயிட்டு இருந்துச்சு. It's going on போயினே இருக்கிறப்போ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ப்ரோக்ராம், நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதில் ஒரு கேமராமேன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய சன், அவர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு, சிஸ்டர் அதில் டிஓபின்னு கொடுத்து, என்னுடைய ஹஸ்பண்ட் டிஓபி அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. டிஓபின்னு எனக்கு மீனிங் புரியல, டேட்டா ஆப்ரேட்டர்னு தெரில எனக்கு, அது என்னென்னு சொல்லுங்கள். ஆனால் அவங்க பையன் அவங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, அம்மா நீ suresh babu அண்ணன் தமிழா தமிழா வந்திருக்காரு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மா எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks brother. நம்மளை கவர் பண்ணீங்களா? ஏன்னா 18, 18 20 பேரில் நம்மளை மட்டும் தனியாக கவர் பண்ண மாட்டாங்க. சரி, ரொம்ப ரொம்ப thanks. அடுத்து வந்து அந்த ப்ரோ நடந்ததை பற்றி சொல்கிறேன். நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. நகல் கலைஞர் இந்த பக்கம் நகல் கலைஞர்கள் சேர்ந்த சொந்தக்காரங்க உட்காந்துருக்காங்க ஆப்போசிட் ஆப்போசிட்டில். அப்போ பேசும்போது திடீர்னு கட்டாச்சு. கட்டாயிட்டு இப்போது சீஃப் கெஸ்ட் ஒருத்தர் வராரு பாருங்கள் சொன்னோன்னே சமுத்திரகனி சார், சமுத்திரகனி சாரும் டைரக்டரும் வந்தாங்க. ஒரே கைத்தட்டில் அவர் வந்தோடனே நேராக எல்லாருக்கும் கைகள்லாம் கொடுத்தாரு. கூட ஒரு பக்கம் சமுத்திரகனி சார் டைரக்டர் உட்காந்துட்டாங்க. டிவைட் போயின்னு இருக்கு. போயின்னு இருக்கிறப்போ டைரக்டரை பார்த்து கேட்குறாரு ஆவுடையப்பன், இப்போ வந்து எத்தனை பேர் இங்கே உட்காந்துருக்காங்க நகல் கலைஞர்கள், இதில் நீங்கள் யார்கிட்ட பேசணும்னு விருப்பப்படுறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. சமுத்திரகனி டைரக்டர் சாரும் என்ன கை காமிச்சாங்க, டிஆர் கிட்ட பேசணும். வாங்க டிஆர் கீழே வாங்க. ஸோ அவ்வளோ பேர் இருக்கிறப்போ நம்மளை கை காமிச்சார் டைரக்டர். சமுத்திரகனி சார் கிடையாது, அவர் கூட ஒரு டைரக்டர், ஒரு லேட்டஸ்ட்டாக படம் எடுத்தவர். ஸோ நான் கீழே இறங்கி வந்தேன். <laughs> வந்து ஃபஸ்ட்டு சமுத்திரகனி சார் உட்காந்தாரு, கை கொடுத்தேன். கை கொடுத்து ப்ளஸ் பண்ணுறதுக்கோசரம் இப்படி பண்ணேன். இப்படி இப்படி இப்படின்னாரு. சார், ஏன் சார் பயப்படுறீங்க? நான் தான் சார் டிஆர். ஆ, அதுக்கு தான் கூப்பிட்டேன், அதுதான் கூட பாருங்கள், இறங்கினோடனே பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு சொல்லிட்டு அவர் சொன்னார். அவர் வந்து அந்த டேரக்டர் வந்தார். அவர் பேசினார், நம்மளை பற்றியும் பேசினார். இப்போ ஒரிஜினல் டிஆர் சார் பற்றி பேசினார். ஒரு நல்லா ஆக்டிவாக இருப்பார் அது சொல்லிட்டு நம்மளையும் கொஞ்சம் பாராட்டி பேசினார். ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லிட்டாங்க டக்குன்ட்டு. ஏற்கனவே ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டேன், இப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பாதிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சீதா இல்லை அந்த கீதை, அந்த டண்டனக்கா தான். டண்டனக்கா நக்கா பண்ண சமுத்திரக்கனி சார் கிளாப் பண்ணாங்க, அந்த டைரக்டர் கிளாப் பண்ணாங்க, மேலே போய் உட்காந்துட்டேன். ஸோ ரெண்டு ப்ரோக்ராம், ரெண்டு வாட்டி ஸ்டேஜ் நடுவில் வந்துட்டேன்னா, மூணாவது வாட்டி அப்படியே பேசின்னு வரப்போ, நீங்கள் வந்து சோகமாக இருப்போ, கஷ்டமாக என்னப்போ பாட்டு பாடிட்டு இருப்பேன். ஸோ நான் பேசிட்டு இருக்கேன் மைக்கில், டக்குன்னு பாட்டு போடுறாங்க சார். தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, மைக்கை வந்து பக்கத்தில் கொடுத்துட்டு நின்ன இடத்துல தாளம் வந்தது பாட்டை வச்சு அப்படி பண்ணேன். பண்ணோன்னே எல்லாம் ஸ்டேஜ் விட்டு கீழே வா, கீழே வான்னு கத்துனாங்க. அந்த பாட்டு பாடினே அந்த பின்னாடி சாங்ஸு ஸ்டேஜில் வந்துட்டேன். அப்போ பாடின்னு இருப்பேன், அங்கே சிஸ்டர் உட்காந்தாங்க. நான் இப்படி கை காமிச்சேன், இப்படி கை காமிச்சாங்க, வந்தாங்க. நீங்கள் நம்ம தங்கச்சி உங்கள் காதில் சொல்லிட்டோன்னே, தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி தூக்கி எறிஞ்சா கண் கோலமாச்சி அப்படி பாடினேன். ஒரே கிளாப்ஸு. ஸோ மூணு வாட்டி ஸ்டேஜில் ப்ரோக்ராம் பண்ணிட்டேன். இப்போ வந்து 20 பேரில் வந்த 20 பேர் நகல் நட்சத்திரங்கள், 20 பேர் சொந்தக்காரங்க, மொத்தம் 40 பேர் எல்லாருமே பேசுனாங்க. 6 மணி நேரம் ஆச்சு ப்ரோக்ராம் ஷூட்டுக்கு. ஆனால் போட போகிறது என்னமோ 40 நிமிஷம் தான். இந்த 6 மணி நேரத்தை அப்படியே சுருக்கி 40 நிமிஷம் எடுத்துன்னு வர போகிறாங்க. அது என்னுடைய பார்ட் எவ்வளோ வருதுன்னு தெரில. அது எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னா பொங்கல் அல்லது மாட்டுப் பொங்கல், இந்த ரெண்டு நாள் எதனா ஒரு நாள் வந்து ஜீ தமிழ் வந்து தமிழா தமிழா ப்ரோக்ராமில் நாங்கள் பண்ண நிகழ்ச்சிகள் வரும். ஓகேங்களா? நேற்று இந்த காஸ்டியூம் தான், இந்த காஸ்டியூமில் போயிருந்தேன். நிறைய பேர் டவுட்டு, ஓன் ஹேர் தான் நினச்சிக்காங்க எல்லாமே. ஓன் ஹேர், ஓன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஓன் ஹேர்லாம் இங்கே பாருங்கள். இப்படி கை வச்சேன், கை வச்சுட்டு அப்படியே எடுத்தேன். இல்லை சார், திருப்பதி போய் மொட்டை போட்டு வந்திருந்தேன். நான் சார்கிட்டே சொன்னேன், அவர்கிட்டே, "ஹ?" அப்படின்னாரு. திருப்பதி போய் மொட்டை போட்டு வந்தேன் சார், தாடி ஒரிஜினல் தாடி தான், ஆனால் இது வந்து விக்கு சார். இப்போ கண்டுபிடிக்க முடியலப்பான்னாங்க. இப்போ நான் பேச உங்களுக்கு எதனா தெரிஞ்சுதா? உங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. ஓகே, இதுதான் நேத்து நடந்துச்சு. இந்த ப்ரோக்ராம்லாம் இன்னும் அப்படியே பிட்டு பிட்டாக இருக்குது. தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணிட்டு முக்கியமானதை சேர்த்து நான் 1 மணிக்கு போடுறேன் பாருங்கள். Okay, thank you. 1 மணிக்கு போட்டால் போடுவேன், இல்லாட்டி 6 மணிக்கு சாயங்காலம் போட்டால் போடுவேன். Thank you, thank you. கீழே போகலாம். நேற்று நல்லா அந்த சுவாரஸ்யம் இருந்துச்சு. அந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லா வீடியோ எடுத்தேன். செட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் தான் வீடியோ எடுத்திருக்கேன். வெளியே பேசுறது, மேக்கப் போடுறது, எல்லாருக்கிட்டையும் இங்கே கலடா பண்ணுறது எல்லாம் பேசிட்டு, செட்டு பெருசாக இருக்கும் ஸ்டுடியோ, அது உள்ளே போகிறப்போ கட்டு. அது உள்ளே நடந்தது எடுத்து வச்சுருக்கேன், பிட்டு பிட்டாக நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அதை வந்து போடலாமா போடக்கூடாது தெரில. ஏன்னா அது செட்டு வந்து சீக்ரெட்டு, தமிழா தமிழா சொல்லிட்டு செட்டு சீக்ரெட் போட்டிருக்காங்க, அது போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ வெளியே இருக்கிற வரைக்கும், செட்டுக்கு வெளியே இருக்கிற வரைக்கும் போட்டேன். செட்டில் உள்ள நுழையிறேன், வீடியோ கட் பண்ணிட்டேன். அதோட உள்ளே வந்து நடந்ததெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன், குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அது. ஆனால் அது போடக்கூடாது, ஏன்னா பொங்கல் முடிஞ்ச அப்புறம் தான் அந்த வீடியோ நான் போடுறேன். ஓகேங்களா? இப்போ நாங்கள் போனது, தம்பி இங்கேருந்து தம்பி ஆஃபீஸ் போனது, அட்வொகேட் ஒர்க் பண்ணுறான், அங்கேருந்து செட்டுக்கு போனது, மேக்கப் போட்டது, அவங்ககிட்ட கலடா பண்ணது, அதெல்லாம் வரும். ஒரு 1 மணிக்கு பாருங்கள். Thank you, நன்றி.